80கள்ல உங்களுக்கு தெரியும், ஈழத்தினுடைய வடக்கு புறத்துல ஈழத் தமிழர்களாகிய நாங்கள் உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்த காலம் அது. இளைஞர்கள் அதே போல மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக தமிழர்களுடைய உரிமைக்காக போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு காலம். இந்த போராட்ட நிலைமைகளை முன்னெடுத்து சென்று கொண்டிருந்த தேசிய தலைவருடைய நல்ல எண்ணங்கள், நல்ல பண்புகள், தலைமைத்துவ பண்பு, அதே போல நேர்மையான தன்மை, உயர்ந்த நோக்கத்துக்காக போராடுகிற அந்த துணிச்சல், இவையெல்லாம் MGR கவனத்தை ஈர்த்திருந்தது. MGR மனதிலே நல்ல ஒரு எண்ணத்தையும் தோற்றுவித்திருந்தது. MGR அவர்கள் தேசிய தலைவரை சந்திப்பதற்கு முதலிலே ஒரு நல்ல மன எண்ணத்தை அவருக்கு தோற்றுவித்திருந்தது. அவருக்கு இயல்பாகவே தேசிய தலைவரை சந்திக்க வேண்டும், அவருக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு ஆசையையும் அந்த காலத்துல போராட்டத்தினுடைய அணுகுமுறைகள் தோற்றுவித்திருந்தன என்பது பலருக்கும் தெரிந்த உண்மை. உங்களுக்கும் சில நேரங்களில் தெரிந்திருக்கலாம். MGRும் இலங்கையிலே பிறந்தவர், இலங்கையினுடைய மத்திய பகுதியிலே பிறந்த ஒருவர் என்றபடியினாலே ஈழத்தமிழர்கள் மீது அவருக்கு ஒரு அளவு கடந்த பற்றும் மரியாதையும் இருந்தது. அந்த காலத்துல வடக்குல மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்றபடியினாலே அவர்கள் வெல்ல வேண்டும், அந்த போராட்டத்தில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும், அவர்களுடைய உரிமைகள் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கென்று ஒரு தனிநாடு உதயமாக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் MGRுடைய மனதில அப்பவே நிலை கொண்டிருந்தது. எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல், எந்த விதமான அரசியல் நோக்கமும் இல்லாமல் ஈழத்தமிழர்களுக்கும் அதே போல இந்திய எங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் ஒரே நேரத்தில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் உதவியவர் புரட்சி தலைவர் நம்ம MGR தான். நண்பர்களை, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும். அதாவது தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய, அதை முன்னெடுத்து சென்ற எங்கள் தேசிய தலைவர் மேதகுவினுடைய அந்த பண்புகளை வைத்துக் கொண்டு MGR அவர்கள் மனதிலே தோன்றிய அந்த நல்லெண்ணமானது பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல நட்பாகவும் வளர்ச்சி பெற்றது என்பதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்ள வேண்டும் பெருமையோடு. ஒரு காலகட்டத்தில் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு அல்லது முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார ரீதியான பின்னடைவை அந்த காலகட்டத்தில் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் கொண்டிருந்தோம். அப்பொழுது தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்த அந்த தலைமைக்கு இந்த நிதி உதவியை எங்க வாங்குறதுன்றது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்தது. அந்த நேரத்துல மேதகு அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கப்படுகிறது. MGR அவர்கள் போராட்ட வரலாறு பற்றியும் தமிழர்களுடைய அந்த வீரம் பற்றியும் ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்கிறார், தேசிய தலைவர் பற்றி ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கிறார், அவரிடம் போய் உதவி கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும் என்ற அபிப்பிராயம், ஒரு சிந்தனை இவர்களுக்கு வருகிறது தலைமை பீடத்துக்கு. இதை அறிந்து கொண்ட எங்களுடைய தேசிய தலைவரும் அதே போல மதி உரைஞர் அவர்களும் MGR இல்லம் நோக்கி போகிறார்கள். ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு கிடைச்சா போதும், அப்பொழுது 80கள்ல ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு கிடைச்சா போதும் என்ற எண்ணத்தோடு தான் போகிறார்கள். MGR தருவாரோ தரமாட்டாரோ, என்ன சொல்லி அனுப்ப போறாரோ என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள இருந்தது. காரணம் என்னவென்றால் அந்த காலகட்டத்துல இந்திய மத்திய அரசு வடபுலத்திலே இப்படி ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த போராட்டத்தை நசுக்குவதற்கும் இதை நசுக்குவதற்கான வழிமுறைகளை இலங்கையினுடைய அரசுக்கும் அந்த காலத்துல ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அப்படியான ஒரு சூழ்நிலையில போராட்டத்துக்கு அவர் ஒரு மாநில அரசினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு இப்படி உதவி செய்வார். அவருக்கும் நிறைய சவால்கள், அவருக்கும் நிறைய பிரச்சனைகள், அவர் வெளிப்படையாக இப்படி செய்வார். செய்யறதுனால அவர் இந்திய அளவிலே எவ்வளவு சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க போகிறார் என்பது பற்றிய ஒரு குழப்ப நிலைகள் இவர்களினுடைய மனதுக்குள்ளே போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சரி, கேட்டு பார்ப்போம் ஒரு கை நடக்குன்னு சொல்லி போகிறார்கள். போய் கேட்டதும் உடனடியாகவே MGR அவர்கள் தலைவரை சந்தித்ததும் அல்லது மேதகு அவர்களை சந்தித்ததும் உள்ளம் மறந்து போய் உடனடியாகவே அவர்கள் கேட்ட உதவித்தொகையை கொடுப்பதற்கு முன்வருகிறார். 10 லட்சம் அல்ல, 2 கோடி ரூபாய். 2 கோடி ரூபாய் காசோலை உடனடியாகவே எழுதி கொடுத்தார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். 10 லட்சம் ரூபாய் எதிர்பார்த்து போனார்கள், 2 கோடி ரூபாயை அவர் எழுதி கொடுத்திருக்கிறார் என்றால் நினைத்து பாருங்கள். அப்பொழுது அது அந்த காலத்தில் ஆயுத தளவாடங்களை வாங்கி போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் தமிழர்களை பாதுகாப்பதற்கும் இந்த பெரும் தொகையான பணம் அன்றைய நேரத்தில் உதவி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டம் ஜெயிக்க வேண்டும், தமிழர்கள் தங்களுடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதவி திட்டத்தை MGR அவர்கள் வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் எப்படி இருக்கிறது பாத்தீங்களா? அதற்கு பிறகு மொத்தமாக ஒரு 7 கோடி ரூபாய் உதவியை வழங்கி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. முதல் கட்டம் 2 கோடி, பிறகு 5 கோடி ரூபாய் பணத்தை MGR அவர்கள் ஈழத்தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக அவர்களுடைய உரிமை போராட்டத்துக்காக வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். 1980கள்ல அது இப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு பணத்தொகையை வழங்கி இருக்கிறார்கள் சொல்லி யாருமே இப்படியான உதவி திட்டத்தை கொடுப்பதற்கு முன் வருவார்களா? யோசிச்சு பாருங்க. இந்த உதவி திட்டத்தினுடைய விசேஷம் என்ன தெரியுமா? அவர் எதற்கும் அஞ்சவில்லை என்பதுதான். என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, யார் எதிர்த்தாலும் பரவாயில்லை, யார் சவால் விட்டாலும் பரவாயில்லை, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இந்த உதவி திட்டத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி எதற்கும் அஞ்சாமல் அந்த பணத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் MGR அவர்களுடைய துணிச்சலை எப்படி நாங்க பாராட்டுறது? அந்த நேரத்துல MGR அவர்கள் இந்த பணத்தொகையை கொடுத்திருக்காது விட்டால் அந்த போராட்டம் அப்பவே மௌனித்திருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. நிதி உதவி இல்லை, ஆயுத தளபாடங்களை வாங்குறதுக்கு வசதி இல்லை, போராட்டம் என்ன நடந்திருக்கும், எப்படியான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கும் என்று சொல்லி யோசிக்கவே கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. இதைவிட MGR உதவியினுடைய உச்சத்தை உணர்ந்து கொள்றதுக்கு இன்னும் ஒரு தகவல் சொல்றேன் கேளுங்க. அவர் மரண படுக்கையில் இருக்கிறார். ஒரு வாரத்திலே அவருடைய உயிர் பிரிய போகிறது 87களிலே. அந்த சந்தர்ப்பத்திலும் கூட ஈழத் தமிழர்களுடைய சிந்தனை அவருடைய மனதுக்கு வந்திருக்கிறது. அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் மரணப்படுக்கையில் கூட வந்திருக்கிறது MGR அவர்களுக்கு. அப்பொழுது கூட 40 லட்சம் ரூபாய் பணத்தினை ஈழத் தமிழர்களுடைய போராட்டத்திற்காக, அவர்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ஈழத் தமிழர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நேரத்துல கூட மரணப்படுக்கையிலும் கூட அந்த மனசு வந்திருக்கிறது. 40 லட்சம் ரூபாய் பணத்தை உதவி செய்வதற்கு என்று சொன்னால் MGR ஒரு தெய்வமா இல்லையா? இந்த 40 லட்சம் ரூபாய் பணத்தை ஈழத் தமிழர்களுக்காக உதவியாக வழங்கும் போது வடக்கிலே இந்திய அமைதிப்படை நிலை கொண்டிருக்கிறது.